மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, நாமக்கல் மாவட்டம் சேந்தமங்கலம் தொகுதி எருமைப்பட்டி ஒன்றியம் என்பது பெரிய ஒன்றியம். மக்கள் தொகை 1.5 லட்சம் மக்கள் தொகையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதியிலே ஆரம்ப சுகாதார நிலையம் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆனால் மக்கள் ஏதாவது ரொம்ப கடினமான ஒரு நிலை ஏற்பட்டால் நாமக்கல் சென்றுதான் மருத்துவ வசதியை பார்க்கிற நிலை ஏற்படுகிறது. ஆகவே எருமைப்பட்டி ஒன்றியத்திலே செயல்பட்டு கொண்டிருக்கிற PHஐ GH தரம் உயர்த்த மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் முன்வருவார்களா என்பதை தங்கள் வாயிலாக மாண்புமிகு அமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் சொல்லியிருக்கிற எருமைப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையத்தை நேரடியாக அரசு மருத்துவமனையாக மாற்றுவதை காட்டிலும் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக மாற்றுவது உசிதமான ஒன்று. எனவே ஏற்கனவே ஒன்றிய அரசிடம் இது குறித்து ஒரு 100 மருத்துவமனைகள் மேம்படுத்தப்பட வேண்டிய அவசியம் குறித்து கூறியிருக்கிறோம். அந்த அனுமதி கிடைக்கப்பட்டவுடன் நிச்சயம் எருமைப்பட்டி ஆரம்ப சுகாதார நிலையம் மேம்படுத்தப்பட்ட ஆரம்ப சுகாதார நிலையமாக தரம் உயர்த்துவதற்குரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினருக்கு தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் பொன் ஜெயசீலன்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, எனது கூடலூர் சட்டமன்ற தொகுதியில் வனப்பரப்பும் யானை, சிறுத்தை, புலி, காட்டெருமை, கரடி போன்ற வனவிலங்குகளும் அதிகமாக வாழ்கின்றன. பல நேரங்களில் இந்த விலங்குகளால் மனிதர்கள் தாக்கப்பட்டு உயிரிழப்பும் கடுமையான காயங்களும் ஏற்படுகின்றன. உயிரிழப்பு ஏற்படும் போது அரசு சார்பாக 10 லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்படுகின்றது. ஆனால் கடுமையான காயங்கள் ஏற்படுகின்ற நேரங்களில் கூட வனத்துறையின் சார்பாக 59,100 ரூபாய் மட்டும்தான் இழப்பீடாக தரப்படுகின்றது. சில நேரங்களில் கடுமையான காயம்பட்டு மாத கணக்கில் சிகிச்சை பெறுபவர்களுக்கு கூட 59,100 ரூபாய் தான் தரப்படுகின்றது.
நான் பார்க்கிறேன்.
எனவே இவ்வாறு வனவிலங்குகள் தாக்கப்படுபவர்கள் முதல்வரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்தின் கீழ் சிகிச்சை பெறுவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஏற்பாடு செய்வாரா என்பதையும் கேட்டு, அவ்வாறு காயப்படுபவர்களுக்கு 2 லட்சம் இழப்பீடு தருவதற்கும் அரசு முன்வருமா என்பதையும் தெரிய விரும்புகின்றேன் தங்கள் வாயிலாக.
மாண்புமிகு அமைச்சர்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, உதகை மாவட்டத்தை பொறுத்தவரை அந்த 3 சட்டமன்ற தொகுதிகளும் பயன்பெறுகிற வகையில் தான் அண்மையில் மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் 700 படுக்கைகள் கொண்ட ஒரு மிகப்பெரிய மகத்தான மருத்துவமனை, இந்தியாவில் வேறு எந்த மலை கிராமத்திலும் மலைப்பகுதியிலும் இல்லாத மருத்துவமனையை ஊட்டியில் திறந்து வைத்திருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர் சொன்னதைப் போல அவர் வசிக்கிற கூடலூர் பகுதியிலும் கூட ஒரு மாவட்ட அரசு தலைமை மருத்துவமனை 38 கோடி ரூபாய் செலவில் மேம்படுத்தும் பணி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதையும் கடந்து மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் கோரியிருப்பதைப் போல் அந்த அதாவது இன்சூரன்ஸ் திட்டத்தில், காப்பீட்டு திட்டத்தில் அந்த யானைகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் பயன்பெறுகிற வகையிலான அந்த ஏற்பாடுகளை செய்வதற்கு மாண்புமிகு முதல்வர் அவர்களுடைய வழிகாட்டுதலை பெற்று விரைவில் செய்து தரப்படும் என்பதை தங்களின் வாயிலாக மன்ற உறுப்பினர் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மாண்புமிகு உறுப்பினர் இ. கருணாநிதி.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பல்லாவரம் தொகுதி குரோம்பேட்டை அரசு.